No helmet no ride என்ற தலைப்பில் தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் போக்குவரத்து போலீசார் டாடா மேஜிக் ஷேர் ஆட்டோ பேரணியை நடத்தினார். தாம்பரம் போக்குவரத்து போலீசார் சார்பில் இருசக்கர ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு டாடா மேஜிக் ஷேர் ஆட்டோ பேரணி நடைபெற்றது. No helmet no ride என்ற தலைப்பில் இருசக்கர வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் அணியாமல் வாகனத்தை ஓட்ட வேண்டாம் என்று விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆட்டோ பேரணியை தாம்பரம் போக்குவரத்து உதவி ஆய்வாளர் சுரேஷ் துவங்கி வைத்தார். சுமார் நூற்றி ஐம்பது டாடா மேஜிக் ஷேர் ஆட்டோக்கள் கலந்து கொண்டு No Helmet No Ride என்ற வாசகங்கள் அடங்கிய ஸ்டிக்கர்களை ஒட்டியபடி தாம்பரம் ஜிஎஸ்டி சாலை பேருந்து நிலையத்தில் துவங்கி இரும்புலியூர் வரை சென்று இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் சுமார் நூற்றி ஐம்பது ஆட்டோக்கள் ஒன்றன் பின் ஒன்றாக பேரணியாக சென்றது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது.
இன்று தாம்பரம் மாநகர போக்குவரத்து காவல்துறை உதவி ஆய்வாளர் சுரேஷ் சார் அவர்களும் சந்திர சார் அவர்களும் நமது டாடா மேஜிக் தொழிலாளர்கள் எல்லாரும் இணைந்து பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஊட்டும் வகையில No Helmet No Ride என்ற ஒரு வாசகத்தை எங்க வண்டிகளை ஒட்டி பொதுமக்களுக்கு அறிவுறுத்தும் வகையில ஊர்வலமா சென்று எல்லாருக்கும் வந்து ஹெல்மெட் இல்லாம வண்டி ஓட்டக்கூடாது, தலைக்கவசம் இல்லாம ஓட்டக்கூடாதுன்ற விழிப்புணர்வை தொழிற்சங்க சார்பாகவும் போக்குவரத்து காவல் உதவியோடு சேர்ந்து இணைந்து இன்று நடத்தி முடித்துள்ளோம். ஒரு நூறு வண்டி கலந்துருக்காங்க, நூறு உறுப்பினர் கலந்துருக்காங்க. அதுல அதை ஊர்வலமா போய் மக்களுக்கு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு வகையில ஊர்வலமா சென்று எல்லாரும் பார்க்க முடியாது அதை நாங்க தெரிவிச்சுட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து போக்குவரத்து காவல்துறை அவர்கள் எங்களை ஓட்டுநர்களாகிய எங்களுக்கு வந்து இதை தெரியப்படுத்தி நிறைய விபத்துகள் ஆகுது, ஹெல்மெட் போட்டீங்கன்னா உங்களோட உயிர் கவசம், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம நீங்க பயணிக்கலாம்ன்றத வகையில அறிவுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.